அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம காலையில் பஜர் தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டிய, அதாவது சீக்கிரம் சீக்கிரம் நன்மைகளை பெறக்கூடிய, அதாவது சிம்பிளான சில திக்ருகளை அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன திக்ருங்கிறது இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் பஜர் தொழுது முடித்துட்டு சூரியன் உதயிற ஆகுற வரைக்கும் அல்லாஹ்வை திக்ரு செய்கிறது வழக்கமாக வச்சுருந்தாங்க சஹாபாக்களும் சஹாபாக்கள் பெண்மணிகளும். அதே மாதிரி மாலையில் அசருக்கு பிறகும் மகரிப் வரைக்கும் சில திக்ருகளை ஓதக்கூடியவங்களாக இருந்தாங்க. இப்போ நம்ம காலையில் எந்திரிக்கிறோம், தொழுகிறோம், அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு காலையில் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், கணவனை பார்க்கணும். அதனால என்ன செய்கிறோம், நம்மளால் நிறைய திக்ருகளை செய்ய முடியாது. அல்லாஹ்வோட தூதர் சில திக்ருகளை, எல்லா திக்ரும் நன்மையான திக்ரு தான். நம்ம அதை இரண்டு பிரிவாக பிரிச்சுக்கலாம். பஜருக்கு அப்புறம் பிறகு அசருக்கு அப்புறம் அப்படிங்கிறத நம்ம ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கலாம். இப்போ பஜருக்கு பிறகு நம்ம சீக்கிரமே ஓதிட்டு எந்திரிக்கக்கூடியதாகவும் அதிக நன்மைகள் தரக்கூடிய சில திக்ருகளை இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பஜர் தொழுகை, அதாவது பர்லு தொழுகை முடிந்ததுக்கு பிறகு இந்த திக்ரை வந்து 7 முறை ஓதக்கூடியவங்களா இருந்தாங்க. அது என்ன திக்ருன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், யா அல்லாஹ் என்னை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவாயாக. இதை வந்து 7 முறை ஓதிட்டு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, இந்த திக்ரை யார் காலையில் பஜர் தொழுதுட்டு 7 முறை ஓதுறாங்களோ அவங்க மாலைக்குள், அதாவது சாயங்காலத்துக்குள்ள மரணித்தால் அவர்கள் சொர்க்கவாதி என்று கூறினார்கள். பிறகு என்ன செஞ்சாங்க, எப்பயும் போல சுபஹானல்லா சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர். அது நம்ம நேரத்தை பொறுத்து 10 10 தடவை ஓதுனாலும் நன்மை, 33 தடவை ஓதுனாலும் நன்மை, 100 தடவை ஓதுனாலும் நன்மை. நம்ம நேரத்தை பொறுத்து நம்ம சுபஹானல்லா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் ஓதிக்கொள்ளணும். அடுத்து அல்லாஹ்வோட தூதரோட வழக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இரண்டாவது கலிமா அஷஹது அன்னா இலாஹ இல்லல்லாஹு அஷஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு நாயகன் இல்லை. அல்லாஹ்வின் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வோட திருத்தூதராக இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன் அப்படிங்கிற இந்த கலிமாவை 10 முறை ஓதக்கூடியவங்களா இருந்தாங்க. 10 நன்மை எழுதப்படும், 10 பாவங்கள் மன்னிக்கப்படும். சுபஹானல்லாஹ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான்காம் கலிமாவை 10 முறை ஓதக்கூடியவங்களா இருந்தாங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லகுல் முல்கு வலகுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த கலிமா ஓதுறதுனால நமக்கு 5 விதமான நன்மைகள் கிடைக்குது. ஃபஸ்ட்டு கேட்டிங்கன்னா, 10 நன்மைகள் எழுதப்படுது, 10 பாவங்கள் மன்னிக்கப்படுது. அதே மாதிரி கேட்டிங்கன்னா 10 அடிமைகளை விடுதலை செய்த என்ன செய்யுது, நன்மையும் கிடைக்கிது, சைத்தான் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. இந்த திக்கரை ஓதுனால இவர் தான் அதிகமான நன்மைகள் பெற்றவர் போன்றாவர். இது 100 முறை ஓதலாம். நமக்கு நேரம் கிடைச்சதுக்கப்புறம் ஓதிக்கலாம். இப்போ காலையில் நம்ம வேலையாக இருக்கிறனால 10 முறை ஓதிக்கலாம். சுபஹானல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அது ஒரு திக்ரு. அதுக்கப்புறம் அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா இரண்டாம் கலிமா 10 முறை, அடுத்து நான்காம் கலிமா 10 முறை. இதை நம்ம என்ன செய்யலாம், காலைல பஜர் தொழுகை முடித்து விட்டு என்ன செய்யலாம், ஓதிட்டு நமக்கு நேரம் கிடைக்கிறப்ப எல்லா நேரமும் நம்மை படைத்த இறைவனை என்ன செய்யலாம், நம்ம திக்கர் செய்யலாம். பாத்திரம் விளக்கி கொண்டு, கூட்டி கொண்டு, துணி மடித்து கொண்டு என்ன செய்யலாம், எல்லா நேரமும் நம்ம திக்கர் செய்யலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னோட திருமறை குர்ஆன்ல நபியே என்னை நீ திக்ர் செய்வீராக காலையிலும் மாலையிலும் சொல்லி அல்லாஹ் சொன்னேன். இப்போ திக்ர் செய்கிறனால நமக்கு மனம் கஷ்டம், மன கவலைகள், மனக்குழப்பங்கள் நீங்கி மனத்தில் மூஞ்சியில் ஒரு பிரகாசம் உண்டாகிறது, நம்ம மனம் தெளிவடைகிறது. நம்ம எந்த முடிவு எடுத்தாலும் என்ன செய்யறோம், தெளிவாக முடிவெடுக்கிறோம், குழப்பத்திலிருந்து நம்ம பாதுகாக்கப்படுறோம். அல்லாஹ்வோட திக்ர் செய்கிற பாக்கியம் மிகப்பெரிய பாக்கியமாக இருக்குது. அதனால் நம்ம இந்த திக்ருகளை பஜர் தொழுகை முடித்ததுக்கப்புறம் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம இதை போட்டிருக்கோம். அசர் தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டிய சில திக்ருகளை நம்ம இன்ஷா அல்லாஹ் போடுவோம். இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் போடுற கமெண்ட் அதை பார்த்து மற்றவங்க பார்த்தாங்கன்னா அந்த நன்மை உங்களுக்கு நாளை மறுமை நாள் வரை வந்து கொண்டே இருக்கும். நீங்களும் நன்மை பெற்று பிறருக்கு நன்மை அடையிறதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.